எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். காரவன் காரியும் கதிரவன் மதியும் அங்காரகன் முந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதுவும் கருதுமிகு சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலையா நின்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யுமன்றோ. நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் வணக்கம். உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமணநாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய பஞ்சாங்கம்: உத்தராயண காலம், விசுவாவசு வருடம், சித்திரை மாதம் 23ஆம் தேதி, ஆங்கில தேதி 6/5/2025 செவ்வாய்க்கிழமை. இன்று நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் 1:30 மணி முதல் 2:30 மணி வரை, இரவு 7:30 மணி முதல் 3:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. குளிகை நேரம் காலை 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய தேதி நவமி திதி மதியம் 1:18 மணி வரை, பின்பு தசமி திதி. நட்சத்திரம் மக நட்சத்திரம் இரவு 7 மணி 6 நிமிடம், பின்பு பூர நட்சத்திரம். யோகம் துருவம். கர்ணம் கவலோ கர்ணம் மதியம் 1 மணி 18 நிமிடம் வரை, பின்பு தைத்துளை கர்ணம். சந்திராஷ்டமம் உத்திராட நட்சத்திரம் இரவு 7 மணி 6 நிமிடம் வரை, பின்பு திருவோணம் நட்சத்திரத்துக்கு வந்து சந்திராஷ்டமம். இன்றைய கிரக நிலவரம்: மேசராசியில் சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான், ரிஷபராசியில் குரு பகவான், கடகராசியில் செவ்வாய் பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான் மற்றும் சந்திர பகவான், கும்பராசியில் ராகு பகவான் மற்றும் சனி பகவான், மீன ராசியில் சுக்கிர பகவான். நம்ம நேத்திக்கு வந்து நவகிரகத்துல வந்து சூரியனுக்கு உண்டான ஸ்தலங்களை பார்த்தோம், 12 ராசிக்கு எந்த இடத்துல இருக்குன்றன்னு. இன்னைக்கு சந்திரன். இது மாதிரி ஒவ்வொரு நாளும் அந்த இதை பார்க்க போறோம். இன்னைக்கு ராஜநிலை எண்கள் வந்து பார்க்க போறோம். புதுசா பார்க்குற நபர்களும் தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த ராஜநிலை எண்களை வந்து நீங்கள் பயன்படுத்தக்கூடிய இடம்ங்கிறது இந்த மணிக்கட்டு, ஓகேங்களா? இந்த மணிக்கட்டில் நீங்கள் ரெகுலராக உங்கள் ராசிக்கு உண்டான எண்ணை மட்டும் எழுதிட்டு வாங்க. இதை எழுதுறதுனால என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான அதிர்ஷ்டத்தையும் உங்களோட தலையெழுத்தை மாற்றக்கூடிய அமைப்பும் இதுக்கு வந்து உண்டு. என்ன சார் இந்த ரெண்டு எண்ணுக்கா அப்படின்னு கேட்குறீங்க? அது ரெண்டு எண்ணா பார்க்கக்கூடியது, ரெண்டு கிரகமாக தான் நம்ம வந்து பார்க்கணும், ஓகேங்களா? ஸோ அந்த கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் வந்து நல்ல அமைப்பில் கண்டிப்பாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த ராசி எண்களை வந்து இந்த ராஜநிலை எண்களை நீங்கள் பயன்படுத்தி வெற்றி பெற நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 88, தவிர்க்க வேண்டிய எண் 78. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 90, தவிர்க்க வேண்டிய எண் 81. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 85, தவிர்க்க வேண்டிய எண் 94. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 95, தவிர்க்க வேண்டிய எண் 86. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 06, தவிர்க்க வேண்டிய எண் 34. கன்னிராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 29, தவிர்க்க வேண்டிய எண் 11. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 22, தவிர்க்க வேண்டிய எண் 13. விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 26, தவிர்க்க வேண்டிய எண் 05. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 51, தவிர்க்க வேண்டிய எண் 43. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 54, தவிர்க்க வேண்டிய எண் 38. கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 72, தவிர்க்க வேண்டிய எண் 63. மீனராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 66, தவிர்க்க வேண்டிய எண் 44. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து உங்களோட ராசிக்கு உண்டான ராஜநிலை எண் இப்போ சொல்லியிருக்கோம்ல, இதை நீங்கள் உங்களோட மணிக்கட்டில் எழுதிட்டு வாங்க. ஒவ்வொரு நாளும் மாறுபடும். ஓகேங்களா? ஏன்னா உங்கள் ஜாதக ரீதியாக பார்த்தோன்னா பர்மனெண்ட் நம்பர் நம்ம கொடுத்துடலாம். வருமானம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான நம்பர் கொடுத்துடலாம். இல்லை திருமணம் ஆகிறதுக்கு, குழந்தை பேர் வர்றதுக்கு, வீடு வாங்குறதுக்கு, நிலம் வாங்குறதுக்கு, இந்த மாதிரி வந்து ஸ்பெசிஃபிக்காக உங்கள் ஜாதக ரீதியாக ராஜநிலை எண் வந்து கொடுத்துடலாம். ஆனால் இது டெய்லி பலன். ஓகேங்களா? தினசரி ராசி பலன். நீங்கள் நார்மலாக மற்ற ராசி பலன் நம்ம கேட்கறதுக்கும் இதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் புதுசாக பார்க்குறவங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ இதை நீங்கள் தினைக்கும் எழுதிட்டு வாங்க. உங்கள் ராசியை பாருங்க. உங்கள் ராசிக்கு சொல்லக்கூடிய நம்பரை தினைக்கும் மாறுபடும். அதை உங்களோட மணிக்கட்டில் எழுதிட்டு வாங்க. 21 நாள் அன்னன்னைக்கே உங்களுக்கு நல்ல டிஃப்ரெண்ட் தெரியும். அன்னன்னைக்கு ஏன்னா பொதுவாக சந்திராஷ்டமம்னா பொதுவாக வந்து போகக்கூடிய பயணங்கள் எல்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்குன்னு நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இந்த ராஜநிலை எண்களை நீங்கள் பயன்படுத்தும் போது அந்த கஷ்டங்கள் எதுவுமே வராது. அதுதான் இதோட மிராக்கல். ஓகேங்களா? ஒரு மாயாஜாலம் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் அதை வந்து பயன்படுத்தி பார்த்து நீங்கள் வெற்றி அடையணும். ஓகேங்களா? ஓகே, நேற்றுக்கு வந்து சூரிய பகவான் 12 ராசியில இருந்தால் எந்தெந்த கோயிலுக்கு போயிட்டு வரணும், எந்த ஊரில் உள்ள கோயில் போயிட்டு வரணும்னு சொன்னோம். இன்னைக்கு சந்திர பகவான் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுங்களேன். ஃபர்ஸ்ட் மேச ராசியில் சந்திர பகவான் இருந்தால் திருவண்ணாமலை, அங்கே இருக்க வந்து அம்மன். ஓகேங்களா? அந்த சாமியை வந்து வழிபாடு பட்டு வரணும். உண்ணாமலையான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சாமியை வந்து வழிபாடு பட்டு வரணும். அதே ரிஷபராசியில இருந்தால் காஞ்சி காமாட்சி அம்மனோட வழிபாடு முறை பண்ணிட்டு வரணும். ரிஷப ராசியில் சந்திரன் இருந்தால் அங்கே போயிட்டு வரணும். இதே மிதுன ராசியில இருந்தால் சிதம்பரத்துல உள்ள சிவகாமி அம்மன். மிதுன ராசியில உங்களோட சந்திரன் இருந்தால் சிதம்பரத்துல இருக்கிற சிவகாமி அம்மனுக்கு போயிட்டு வரணும். கடகராசியில இருந்தால் சங்கரன் கோயில் இருக்க கோமதி அம்மன். ஓகேங்களா? சிம்ம ராசியில இருந்தால் நெல்லையில் உள்ள காந்தி அம்மன். சிம்ம ராசியில சந்திரன். இப்ப சிம்ம ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாவே அவங்க போக வேண்டியது வந்து பாத்தீங்கன்னா நெல்லையில இருக்க காந்தி அம்மன். ஓகேங்களா? கன்னி ராசியில வந்து இருக்கு. கன்னி ராசியில வந்து இருந்தாவே கன்னியாகுமரியில இருக்க பகவதி அம்மன். கன்னி ராசி நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஏன்னா சந்திரன் அங்க இருந்ததுனாவே கன்னியாகுமரியில இருக்க பகவதி அம்மன். அடுத்தது துலாம் ராசியில இருக்கிறவங்க வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வர்றது சிறப்பு.
சந்திரன் அங்க விருச்சக ராசியில இருந்தால் காளகஸ்தியில இருக்கிற நானாம்பிகை, காளகஸ்தியில இருக்கிற நானாம்பிகை. ஏன்னா சந்திரனாவே அம்மன் தான். ஸோ அந்த சொல்லக்கூடிய கோயில அம்மன் ஸ்தானத்துக்கு போயிட்டு ஒரு ஹாஃப் அன் அவர் இருந்துட்டு வரணும். தனுசு ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாவே வந்து பாபநாசம், பாபநாசத்துல இருக்க உலகம்மை. ஸோ அந்த கோயிலுக்கு வந்து நீங்க போயிட்டு வர்றது வந்து சிறப்பானது. ஓகேங்களா, தனுசு ராசிக்கு. அதே மகர ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா திருனைக்காவல இருக்க அகிலாண்டேஸ்வரி அம்மனை வந்து வழிபாட்டு வரணும். கும்ப ராசினா திருக்கடையூர் அபிராமி அம்மன், கும்ப ராசினாவே திருக்கடையூர் அபிராமி அம்மன். மீன ராசினா வந்து ராமேஸ்வரத்துல இருக்கிற பர்வதவர்த்தினி அம்மனை வந்து வழிபாட்டு வரணும். ஓகேங்களா, இது என்னைக்கு போறது அப்படின்னா இப்ப மேசம்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு போயிட்டு வரணும். அந்த கிழமைகள் அதிலே தான் இருக்கும். ஓகேங்களா, அப்படி தெரியலன்னா உங்க ஜோதிடரை கேட்டு தெரிஞ்சுக்கங்க. உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.